Guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து நேத்து ஒரு மெமரண்டம் ரிலீஸ் பண்ணிருக்காங்க T N U S R B தரப்புல இருந்து. So physical date வெளியானது, அடுத்த வருடம் P C தேர்வு வருமா, அதை பத்தின டீடைல்ஸ் தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். So physical date வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பாருங்களேன், இன்னும் ரிசல்ட்டே ரிலீஸ் பண்ணல, அதுக்குள்ள physical date release பண்ணிட்டாங்களே, என்னன்னு உங்களுக்கு ஒரு ஆச்சரியம். ஸோ அந்த மெமரண்டம் உண்மையா பொய்யான்றா நிறைய பேருக்கு டவுட்டாவே இருக்கும். ஸோ இப்போ நான் அதை பத்தின டீடைல்ஸ்லாம் சொல்லிடுறேன். அந்த மெமரண்டம் வந்து உண்மைதான். ஸோ physical date வந்து ரிலீஸ் பண்ணதும் உண்மைதான். ஏன் அதை இப்போதைக்கு ரிலீஸ் பண்ணாங்க ரிசல்ட் வெளியிடாததுக்கு முன்னாடி அப்படின்றதெல்லாம் நான் இப்போ டீடைலாக சொல்லிடுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி எங்களுடைய இன்ஸ்டியூட் தரப்புல ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அடுத்த வருடம் P C ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வு வருவது உறுதி. ஏன்னா கண்டிப்பா இயர்லி ரெக்ரூட்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால கண்டிப்பா அடுத்த வருஷம் P C exam வரப்போகுது. ஸோ P C இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கால புதிய வகுப்புகள் எங்கள் பயிற்சி மையத்தில் எப்ப துவங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல துவங்க இருக்குது. ஸோ பயிற்சிக்கான பாட புத்தகங்களும் எங்க கிட்ட விற்பனையில் இருக்கு, நான்கு பாக புத்தகங்களா. ஸோ அதிலே உங்களுக்கு தெரியுமாலாம் ஃப்ரீ ஃப்ரீயா வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். ஸோ மேலும் விவரங்களுக்கு வேலூரா இருந்தா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, திருச்சியா இருந்தா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி அதுக்கான டீடைல்ஸ் நீங்க பெற்றுக்கொள்ளலாம். புக் ஆர்டருக்குமே இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்க அதுக்கான டீடைல்ஸ் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா P C twenty twenty ஃபோர்ல வரப்போது ரெக்ரூட்மெண்ட், அது தெரிஞ்சிருச்சு. இப்போ ஏன் பிசிக்கல் டேட் ரிலீஸ் பண்ணாங்க? ஸோ அந்த பிசிக்கல் டேட் என்ன? பிசிக்கல் டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதிக்குள்ள next stage of selection process நடத்தி முடிக்கணும். ஸோ ரெண்டு ரீசன்ஸ் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு எலெக்ஷன். ஸோ எலெக்ஷன் வர்றதுக்குள்ளே உங்க இந்த ரெக்குவயர்மெண்ட் ப்ராசஸ் சீக்கிரமா முடிச்சு உனக்கு ஜனவரி மாதம் result written exam result release பண்ணி உனக்கு ஏப்ரல் மாதம் வந்து இந்த பிசிக்கல்லாம் நடத்தி முடிச்சு பிஆர்எஸ் அனுப்புறது தான் போர்டோட ஒரு உத்வேகத்தோட செயல்படுற ஒரு முன்முனைப்பா இருக்கு. ஸோ போர்டு இப்படிதான் நினைச்சிருக்கு, அதனால தான் இவ்வளவு சீக்கிரம் நடத்துறாங்க. அதாவது எலெக்ஷனுக்கு முன்னாடி. இப்போ இந்த மெமரண்டம்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது நாங்க பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரிட்டன் எக்ஸாம் நடத்தி முடிச்சிட்டோம். ஸோ அடுத்த கட்ட ப்ராசஸ் ஆன சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனையும் பிசிக்கலையும் நடத்துறதுக்கு அஞ்சாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரையும் நாங்கள் அலோகேட் பண்ணியிருக்கோம் டேட்ஸை டென்டேட்டிவா. ஸோ இந்த டேட்ல பிசிக்கல் நடத்தலாம்னு ஒரு பிளான் வச்சிருக்கோம். இது டென்டேட்டிவ் சொல்லிட்டாங்க. ஸோ பிசிக்கல் நடத்தலாம்னு ஒரு பிளான் வச்சிருக்கோம். இந்த பிளானுக்காக நீங்க கிரவுண்ட் எல்லாம் ரெடி பண்ணிடுங்க, பக்காவா பண்ணுங்க. ஏன்னா எஸ்ஐல ஆல்ரெடி டிலே ஆயிட்டு எக்ஸாம் பிசிக்கல் டேட் தள்ளி போச்சு. ஸோ அந்த ரீசன்ஸ்லாம் இங்க சொல்லக்கூடாது. ஸோ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு முன்கூட்டியே அந்த சென்டர்ஸ்க்கான ஒரு வார்னிங் லெட்டர் அதான் இது போயிருக்கு. ஸோ அப்போ அவங்க இந்த ப்ராசஸ், ஏன்னா பொங்கல் நடுவில் லீவ் வரும், நிறைய பந்தோபஸ்து டியூட்டி போனோம். ஸோ நிறைய அலைச்சல்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குமே இருக்கும். ஸோ அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் இவங்க முன்னாடியே ஒரு மெமரண்டம் ரிலீஸ் பண்ணி சீக்கிரமா பண்ணுங்க. ஏன்னா நான் ரிசல்ட் எப்போ வேணா விட்டுட்டு அடுத்து எப்போ வேணா அடுத்து நான் இது இதுக்கு கூப்பிட்டுருவேன், பிசிக்கல் கூப்பிட்டுருவேன். ஸோ எல்லாத்தையுமே முன்னேற்பாடா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொன்று ஃபிளட் வந்த இடத்துல எல்லாம் சில டிஸ்ட்ரிக்ஸ்ல எல்லாம் டேமேஜ் ஆகி கூட இருக்கலாம். ஸோ அதெல்லாம் பக்காவா ரெடி பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒரு முன்னெச்சரிக்கை அலாரமா தான் வந்து T N U S R B board வந்து இந்த மெமரண்டம் ரிலீஸ் பண்ணி நமக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ரிசல்ட் ஜான்வரி செகண்ட் வீக்ல நம்ம வரும்னு சொல்லியிருந்தோம். அது கன்ஃபார்மாக வரப்போகுது, உறுதியாயிடுச்சு. ஸோ பொங்கலுக்கு முன்னாடியே அல்லது பொங்கலுக்கு கழிச்சு உங்களுடைய தீபாவளி கண்டிப்பா இருக்கு. சந்தோஷமா என்ஜாய் பண்ண போறீங்க ரிட்டன் எக்ஸாம் ரிசல்ட்ஸ் பார்த்துட்டு. ஸோ அதுக்கு அடுத்தது பிசிக்கல் அஞ்சாம் தேதி ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த முறை நிறைய கேப்பே இல்லைங்க, உங்களுக்கு கம்மியான கேப் தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இன்னும் டவுட்லேயே இருக்கேன் அப்படின்றவங்களாம் தயவு செஞ்சு வீட்டிலேயே ஓட ஆரம்பிச்சுடுங்க. வீட்டிலே ஏ கயிறு ஏறாதோ இல்லை தாண்டறதோ அதுக்கான ப்ராக்டிஸ்லாம் ஃபிசிக்கல் ஒர்க் அவுட்ஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ டைமை டிலே பண்ணிக்காதீங்க. ஏன்னா இதுக்கப்புறம் என்ன வேணா மாற்றங்கள் நிகழலாம். கட் ஆஃபே கூட குறையலாம். குறைஞ்சாலும் நீ உள்ள போயிறதுக்கு வாய்ப்பு வந்துருச்சுன்னா அந்த நேரத்தில் உட்காந்து பயந்துகிட்டு இருக்கக்கூடாது. நான் சொன்ன மாதிரி தான் கடைசி கட் ஆஃப்ல இருக்கவங்க கூட வேலை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் பிசிக்கல் மூலமா ரவுண்ட்ஸ்ல மாறுறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ தொடர்ந்து அதை பத்தின அப்டேட்ஸ் எதனா வந்துச்சுன்னா நாங்கள் சொல்ல தயாரா இருக்கோம். ஸோ எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காம. இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.